கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 26ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் திருநாள், மூலா நட்சத்திரம், Tanucu ராசி, திருத்தியை திதி, தேய்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மூலா நட்சத்திரம்ங்கிறது கேத்துவோடைய நட்சத்திரம். கேது இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதில் குரு பார்வையுடன் இருக்கிறதுனால பெரிய ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரத்தியாருடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அவதிகள் அதிகமாக இருந்து அப்புறம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தூக்கம் அப்படிங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்து நிவர்த்தி ஆகும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, யாரையும் நம்பி ஒரு டாஸ்க்கு கொடுக்கறது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்கள் வேலையை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். Risapam அல்லது ரிஷப லக்னம் அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா குரு சந்திரன், குரு சுக்கிரன் சூரியன் மூன்றுமே கிரகங்கள், சூப்பரான கிரகங்கள். அது சுக்கிரன் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால ஆடம்பரம், லக்ஸுரி, பயங்கரமான சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபத்துக்கு டைம் சூப்பராக இருக்குங்க நிஜமாக. ஏன்னா குரு சூரியன் சுக்கிரன்லாம் லக்னத்திலே சேர்ந்துருக்கிறது மிகப்பெரிய யோகம். இன்னொன்று, இன்றைய நாளுடைய நட்சத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது லைட்டாக டென்ஷன், லைட்டாக ப்ரெஷர் மட்டும் கொடுக்கும். திடீர் பிரயாணங்களில் தடைகள் ஏற்படலாம். நம்ம கிளம்பி போகணுங்கும் பொழுது பிரச்சனை, வீட்டில் பெரியவங்க நம்ம கொஞ்சம் எதிராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் கொஞ்சம் தான். அதாவது கேது நட்சத்திரமாக இருக்கிறதுனால ஹார்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு 50 நிமிஷத்துக்கு தான் சந்திராஷ்டமம், அதுக்கு மேலே ஒன்றும் வேலை செய்யாது.
நீங்கள் என்ன பண்ணணும்? சுவாமியுடைய துளசி தீர்த்தத்தை சாப்பிட்ணும். பெருமாளுடைய சன்னிதானத்துக்கு போய் துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடம். அந்த ஒரு கலத்தரக்காரகன் இன்றைய நாள் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால, அதாவது வாழ்க்கை துணையுடைய பேச்சுங்கிறது மாறிண்டே இருக்கும், மனசு மாறிண்டே இருக்கும், செயல்கள் மாறிண்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? நிறைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு இடத்துக்கு போனால் சந்தோஷமாக இருப்பாங்களோ அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகணும். அப்போ உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், சிக்கல்கள்லாம் வராமல் இருக்கும். கொடுக்கங்கவாங்கல்ல அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கணும். ஏன்னா சில முடிவுகள் தப்பாக கூட போகும். அதனால் எந்த முடிவு அவசரம் இல்லாமல் எடுப்பது நன்று. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் சூப்பராக இருக்குது. எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், அனுகிரகத்தை கொடுக்கும். லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். வேற்று மொழி மனிதர்கள்கிட்ட இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் சற்று பிராதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையோடு இன்றைய நாள் தேவையில்லாத சண்டைகள், வாக்குவாதங்கள், சிக்கல்கள், அவதி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை வேணும். வாழ்க்கை துணை மட்டும் கிடையாது, உங்கள் பசங்க, அதாவது மூத்த பசங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது கவனமாக பார்த்துக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கடனாகவோ அல்லது வேறு ஒரு விஷயமாகவோ யாருக்காவது கொடுக்குறீங்கன்னா அது வருமா வராதாங்கிறது தெரிஞ்சுண்டு அவங்களுடைய க்ரெடென்ஷியல் செக் பண்ணுறதுக்கப்புறம் பண்ணுறது நல்லது. இன்றைய நாள் உணவு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமான காரம், புளி சேர்ப்பது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுங்கிறது சந்தோஷமான விஷயம் நிறைய நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம். ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு குருவுடைய வீடு Tanucu. அதில் அந்த சந்திரன் இன்றைய நாளுக்கு வந்து கேத்துவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணிக்கிறதுனால காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு உங்கள் ராசி லக்னத்துக்கு பார்க்கும்பொழுது 5ஆம் வீடுங்கிறதுனால இன்றைய நாள் நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்களோட தெய்வீகம், ஞானம், சித்தம் இந்த மாதிரி விஷயங்களில் தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட். நிறைய பேர் யோகா பண்ணும், உடம்பை குறைக்கணும்லாம் ட்ரை பண்ணுவீங்க. இது எல்லாமே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. குழந்தைகளோட பிரச்சனையை இன்றைய நாள் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு 4ஆம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம், கலத்தர காரகத்துவம் அங்கே தான் இருக்கிறது. அதில் இன்றைய நாள் சந்திரன் பிரயாணம் பண்ணுறாரு. சந்திரன் இன்றைய நாள் கேதுவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உலா நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் பிளான்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். இன்ஃபேக்ட் இந்த பிளானை வெளியே சொல்லக்கூடாது. 4ஆம் இடம்ங்கிறது ஒரு பிளானுன்னு சொல்லுவோம், எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய விஷயங்கள்னு சொல்லுவோம். உடம்புல ரொம்ப முக்கியமான உறுப்புகள்னு சொல்லுவோம். அதில் கேது கனெக்ட் ஆச்சுன்னா அதில் சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய, ஃப்ளக்சுவேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள் மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டாக போடணும். 100% ரிலேஷன்ஷிப், அதாவது சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் என்னென்னா, நீங்கள் ஃபோன் எடுத்திங்கன்னா மற்றவங்க பிரச்சனை எல்லாமே உங்ககிட்ட சொல்லுவாங்க. மனசுங்கிறது மற்றவங்களோட மனசுக்குள்ளே ஆழ் துணையாக சென்று என்னன்னு பார்க்கறதுக்கான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் உங்கள் மனசில் நீங்களே இப்படி தான் ரொம்ப அதிகமான இன்டர்வென்ஷன் எல்லாத்துக்கும் கூடிய தப்பு நிறைய கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் உங்கள் பேச்சினால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக கிடையாது, பட் ஸ்டில் அது வந்துட்டு போகுங்கிறதும் சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்கக்கூடிய விலையில் இருக்கும் பொழுது நல்ல செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சுப செலவுகள் ஏற்படுறவங்க பார்த்துக்கணும். இன்றைய நாளில் பொதுவாக வந்து மெடிசன் சம்மந்தப்பட்ட செலவுகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்தவர்களுக்கு கன்ஃபியூஷன், டென்ஷன், ப்ரெஷர் மூணுமே கலந்த கலவையாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் அதிகமாகும். இந்த நாள் ஏன் தான் இப்படி நடக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப டிலேவாக இருக்கும், எக்ஸ்ட்ரீம்லி டிலேன்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைய நாள் பார்க்கும்பொழுது சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சக்ஸஸ் ஏற்படும். அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆனால் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மைண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே சொல்லாமல் இருந்தால் தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், செலவுகள், இரவு நேரத்தில் தூக்கமின்மை. ரெண்டாவது ஏதோ ஒரு இடத்துல வயிறு ஒரு மாதிரி பிரச்சனை, அடிவயிறு விஷயம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம சங்கடப்படக்கூடிய அம்சங்கள் இருக்குது, கவனம் தேவை. அலைச்சல் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமுருகி ஒரு நண்பர்கிட்ட பேசுவீங்க, மனமுருகி நண்பர்கிட்ட எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவீங்க. எது பிரச்சனை எது பிரச்சனை இல்லை, என்ன ஏது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஆனால் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் இந்த நாள் ஹேண்டில் பண்ணும்பொழுது எந்த விதமான டென்ஷன் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். இன்றைய நாள் மட்டும் யதார்த்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் விட்டுறணும். எது கமர்ஷியலாக லாஜிக்கலாக இருக்கிறதோ அதை மட்டும் எடுத்து போகிறது நல்லது. இன்றைய நாள் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கணும். ஆனால் அது பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கும். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுங்கிறதுனால உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காம குரோத மோக மத மாத்சல்யம்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா பலவிதமான குணங்கள் ஒரு நபர்கிட்ட இருக்குமாமா. அதில் இன்றைய நாள் ராஜசமான குணம் அதிகமாக இருக்கும். மீனிங் என்னென்னா ஒரு விஷயத்தை மற்றவங்க கிட்டேருந்து வேலை வாங்கக்கூடிய தன்மைகள். சாதாரண சின்ன குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை வாங்கக்கூடிய வேலை வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது, பண்ணியே தீரணுங்கிற நிலைமை, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கோபதாபங்களை குறைக்கணும். ஏன்னா ராகு செவ்வாய் ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்குது. அதனால் அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் வந்து Kanni, இரண்டாவது Makaram, மூன்றாவது Risapam. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன், சிரவண கண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.